இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள். உங்களை இந்த நேரத்திலே சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் உயிருள்ள கடவுள், நம்மை காண்கிற கடவுள், நம்மோடு கூட பேசுகிற கடவுள். இன்றும் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த தெய்வீக திருவிழிப்பின் வழியாக மகனே மகளே என்று பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் கலங்குகிற பொழுது, துன்பப்படுகிற பொழுது நம்மோடு கூட பேசி அவர் நம்மை ஆறுதலும் தேர்தலும் படுத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அவருக்குள் கடந்து போகணும். நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தமுள்ள கடவுள், பரிசுத்தமுள்ள ஆண்டவர். அந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவர் நாம் அவரிலே அனுபவிக்கப்பட வேண்டும் என்றால் நாமும் பரிசுத்தமிலே கடந்து போகணும். பைபிளை பார்க்கிற பொழுது லேவியரிலே பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராயிருங்கள் என்று. நான் தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராய் என்று ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகிறார். நாம் தூய்மையாக இருக்கணும், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த மலை பிரசங்கத்திலே சொல்லுகிறார். முதல் பிரசங்கம் வருது மலை பிரசங்கம் தான். அது என்ன சொல்லுகிறது? நிறைய வாட்டி சொல்லிட்டு வரார். தூய உள்ளத்தோர் பேறு பெற்றவர்கள் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றவர்கள் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று. கடவுளை காண்பது எப்படி? நம் உள்ளம் தூய்மையாக இருக்கணும், அப்போ அவரை காண முடியும். காண முடியும் என்று எப்படி என்று? என் அன்புக்குள்ளே நோயாளியாக இருக்கிற நாம் அவரை குணமாக்குற ஆண்டவராய் கண்டு கொள்வது. பிரச்சனையும் போராட்டம் அழுத்தம் இருக்கிற நாம் அவரை விடுதலையின் நாயகராக இருக்க பார்க்க முடியும். ஒருவேளை பா வாழ்க்கையில் வாழ்கிற நான் அவரை பரிசுத்தப்படுத்துகிற ஆண்டவராக நாம் பார்க்க முடியும். இப்படியாக நம்மை அவர் பார்க்கிறார். என் அன்புக்குரியவர்களே, தூய்மை வேண்டும், பரிசுத்த வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு பரிசுத்தப்படுத்துகிறதை பார்க்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு பரிசுத்தப்படுது. நான் இருக்கிறேன் என்றால் என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்லவர்களாக இருக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். அதே போல உங்களையும் என்னையும் நம் ஒவ்வொருவரையும் படைத்த ஆண்டவர் நாம் பரிசுத்தமாக இருக்கப்பட வேண்டும் என்று தான் இந்த தெய்வீக திருவிழத்தின் வழியாக நம்மோடு கூட பேசுகிறார். இரண்டு தீமோத்தேயு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால், இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தை பார்ப்பீர்களானால் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, தெய்வீக திருவிழத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் அனைத்தும் ஆண்டோடையதென்று. அதிலே கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீர் ஆக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுக்கமே கொடுக்கப்பட்டிருக்கு. கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீர் ஆக்குவதற்கும் நேர்மையாக ஒரு பரிசுத்தமாக வாழ்வதற்கும் பயிற்றுவிக்கப்படுகிறது என்று நான்கு கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் நாம் தவறு செய்கிற பொழுது கண்டிக்க கண்டு க கற்பிப்பதற்கும், தம்பி இப்படி பண்ணாத, தம்பி இப்படி பண்ணாத, மகனை இப்படி பண்ணாத, கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீர் ஆக்குவதற்கும் நேர்மையாக. அப்போ இந்த பைபிளை படிக்கிற பொழுது அது நம்ம கண்டிக்கும் கற்பிக்கும் சீராக்கி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை கொண்டு போய் கொண்டே இருக்கும். இதை பார்க்கிற பொழுது பிரியமானவர்களே, நாம் பார்க்கிறோம், புனித யாக்கோப் தன்னுடைய திருமுகத்தில் அவர் சொல்லுகிறார். நான் இது வசனத்தை ஒவ்வொன்றும் சிந்தித்து பார்க்கிறோம். புனித யாக்கோப் சொல்லுகிறார், இறை வார்த்தைகளை நீங்கள் படித்ததோடு மட்டும் இருக்கக்கூடாது, கேட்டதோடு மட்டும் இருக்கக்கூடாது, அதன்படி நடக்கிறவர்களாய் இருங்கள். இல்லைன்னா ஒருவர் தன்னுடைய முகத்தை கண்ணாடியிலே பார்த்துவிட்டு போவது போல இருக்கும்னு சொல்லி கொடுப்பார். யாக்கோப் முதல் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று, யாக்கோப் முதல் அதிகாரத்திலே இருபத்தி முதல் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை தான் அது. எப்படி ஒருவன் படித்துவிட்டு அப்படி போனாலும் ஒன்றும் இல்லை, அவர்கள் அதன்படி கீழ்ப்படினும் அப்பொழுதுதான் எனக்கு. இல்லை என்றால் ஒரு க ஒருத்தன் கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்து விட்டது போல, ஒரு கண்ணாடியை போல சொல்ல முகத்தை கண்ணாடி பண்ணு. இந்த முகம் இருக்கிறது பிரியமானவர்களே, இந்த முகம் இருக்கிறது. இந்த முகத்தை நாம் கண்ணாடியிலே பார்க்கிறோம். வெளியே போகிற பொழுது மற்ற டைமில் பார்க்கிறோம். எதற்காக பார்க்கிறோம்? தலைமுடி களைஞ்சிருக்கா, கண்ணில் ஏதாவது அழுக்கு இருக்கா, முகத்தில் ஏதாவது அழுக்கு இருக்கா, எது இது இருக்கா, சரியா இருக்கான்ட்டு அதை பார்க்குறோம், சரிப்படுத்துகிறோம் இல்லையா? சரி பார்த்து சரிப்படுத்துகிறோம். எவ்வளோ உதாரணத்தை கொடுக்கிறார் பாருங்கள். அவளை சரிப்படுத்துகிறோம். தலைமுடி களைஞ்சிருச்சுன்னா தலைமுடி சீப்படுத்து அதில் தலையில் வாரிக்கிறோம் அல்லது. அதே போல் இந்த விவிலியத்தை நாம் படிக்கிற பொழுது நாம் தவறான ஒரு வாழ்க்கை, தப்பான ஒரு வாழ்க்கை, கீழ்ப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்றால், மகனே சரிப்படுத்து சரிப்படுத்து என்று சொல்லிக் கொடுப்பது தான் இந்த இறைவாசன வார்த்தை. சரிப்படுத்து என்று சொல்லுகிற வார்த்தை தான் இந்த இறைவசன வார்த்தை. அந்த இறைவசன வார்த்தை ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்தி கொண்டே போய் கொண்டிருக்கிறதா? ஒவ்வொரு நாளும் படிக்க படிக்க படிக்க, ஏன் மனிதனை நாம் பலவீனமார்கள், தப்பு செய்வோம் அப்படிலாம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தையை என் அன்புக்குரியவர்களே, வார்த்தை நமக்குள்ளாக இருக்குமானால் அந்த வார்த்தை நம்மை பரிசுத்தப்படுத்துகிறதா இருக்கும், ஒரு தூய்மையான வாழ்க்கை நடத்துகிறதா இருக்கும். இதை அனுபவித்து வாழ்ந்த ஒருவர் சொல்லுகிறார். யார் தெரியுங்களா? திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். திருப்பாடலிலே திருப்பாடலிலே நூற்றி பத்தொன்பதிலே பதினோராவது வசனத்தை நீ படிப்பில்லையானால் அதில் சொல்லுகிறார், ஆண்டவரே, உமக்கு எதிராக நான் பாவம் செய்யாதவாறு உம்முடைய வார்த்தையை என் இதயத்திலே இருத்தியுள்ளேன்னு சொல்லுகிறார். ஆண்டவரே, உமக்கு எதிராக நான் வார் பாவம் செய்யாதவாறு உம்முடைய வார்த்தையை என் இதயத்திலே இருத்தியுள்ளேன்னு சொல்லுகிறார். பார்க்கணும் பிரியமானவர்களே, அந்த வார்த்தையை நம்முடைய இதயத்திலே இருக்குமானால் நாம் பாவம் செய்ய மாட்டோம், பாவம் செய்ய மாட்டோம். அது அனுபவத்திலே சொல்லுகிறார். இன்று நீங்களும் நானும் ஒவ்வொருவரும் ஆண்டுடைய வார்த்தையை இதயத்திலே வைக்க வேண்டும், வைக்க வேண்டும் பிரியமானவர்களே. படிப்பதோடு மட்டுமல்ல, நாம் படிச்சுக்கணும், அந்த வார்த்தை இதயத்தில் வைக்கணும், வைக்கணும். இந்த இறைவசன வார்த்தையை இதயத்தில் வைப்பதற்கு நான் பார்க்கிற பொழுது பைபிளை நான் படித்து கொண்டு ஒரு கருத்தை பார்க்கணும். எரேமியாவிலே பார்க்கிற பொழுது முப்பத்தி மூன்றாம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, அதே எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் ஒரு உடன்படிக்கை செய்ய இருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறது பாருங்க, நான் உடன்படிக்கை செய்ய இருக்கிறேன். அந்த உடன்படிக்கை என் சட்டத்தை, என் நியமங்களை அவருடைய உள்ளத்திலே பதிப்பேன், எழுதுவேன், பதிப்பேன், எழுதுவேன். அப்பொழுது அவர்கள் அவர்கள் என்னுடைய மக்களாய் இருப்பார்கள், நான் அவருடைய கடவுளாய் இருப்பேன் சொல்லுகிறார். ஏன் ஏன் அப்போ அந்த வார்த்தை இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை மாறுகிறது. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை மாறுகிற பொழுது அவர் சொல்றாரு, அப்பொழுது அவர்கள் என்னுடைய மக்களாய் இருப்பார்கள், நான் அவருடைய கடவுளாய் இருப்பேன் சொல்லுகிறார். எத்தனை அருமையான கருத்துக்களை பார்க்கணும் பிரியமானவர்களே. இன்று நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த இறைவசன வார்த்தை பதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் இதயத்திலே பதிவுங்க, எழுதுங்கன்னு சொல்ல சொல்லி கேட்கணும். அப்படி எழுதுங்க பதிங்கன்னு சொல்லுகிற பொழுது ஆண்டவர் பதிப்பார், பதிப்பார், எழுதுவார். நாம் ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த வார்த்தை கடந்துட்டு இருக்கும். அந்த வார்த்தை நமக்குள் செயல்பட்டு கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, இதை தான் நாம் பார்க்கணும். இந்த நாட்களை பார்க்கிற பொழுது இந்த விவிலியத்தை நாம் மக்கள் எடுக்கலே, படிக்கலே. என் அன்புக்குரிய பெற்றோர்களே, கொஞ்சம் சிந்திக்கணும். இணைச்சட்டத்திலே பார்க்கிற பொழுது ஆறாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனம் சொல்லுகிறது. இணைச்சட்டம் ஆறு ஆறு சொல்லுகிறது. அதில் சொல்லுகிறார், நான் கற்பிக்கின்ற சட்டத்திலெல்லாம் உன் உள்ளத்திலே பதிய கடவனவாக, இந்த சட்டத்தெல்லாம் உன் உள்ளத்திலே பதிய கடவனவாக சொல்லிட்டு அடுத்த ஏழாவது வசனம் சொல்லுகிறார் என்ன? அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்திலே பதியுமாறு, அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்திலே பதியுமாறு சொல்லு.
வழியிலே போகிற பொழுது, சாப்பிடுகிற பொழுது, எழுகிற பொழுது அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருயான்னு சொல்கிறார். கருத்தை பார்க்கணும் பிரியமானவர்களே. அவற்றை உள்ள முதல்ல பெற்றோர்கள் பதிவு வைக்கணும். அப்போ பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். படுக்கையில் இருந்து எழுகிற பொழுது, கண்ணு ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இப்படி வீட்டுலாம். அது மட்டும் இல்லை, வீட்டில் இல்லை எழுதுங்கன்னு சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை எழுதுங்கன்னு. அந்த வசனம் ஆறு ஏழு எழுது. அப்போ நீ பாப்பாடு பார்த்து இப்படி எழுதுகிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு சின்ன வயசிலே, சின்ன சிறு வயசுலேருந்து அந்த இறைவசன வார்த்தைகளை உள்ளத்தில் பதிஞ்சு அவர்கள் கடந்து போகிற பொழுது தப்பு பண்ணாங்களா? பைபிளில் சொல்லுது, திருப்பாடலில் நூற்றி பத்தொன்பதுல ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, இளைஞர்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வது எப்படி? உம்முடைய வார்த்தையை கடைப்பிடிப்பதால் அல்லோ என்று. உம்முடைய வார்த்தையை கடைப்பிடிப்பதால் அன்றோ என்று. அப்போது நம்ம நினச்சி பார்க்கணும். இறைவசன வார்த்தையை வாசித்து சிந்தித்து கடந்து வருகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும்.